Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். கந்த சஷ்டி ஸ்பெஷல் 2025 கந்த சஷ்டிலேருந்து 2026 கந்த சஷ்டி வரைக்கும் இந்த 12 ராசிக்காரங்களோட வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத tarot reader, spiritual healer Sara அவங்க தான் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்க போகிறாங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி மேடம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ 12 ராசிக்காரங்களுக்கான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முருகர் மெசேஜை நம்ம பார்க்க போகிறோம். அது கந்த சஷ்டியிலேருந்து கந்த சஷ்டி வரைக்கும் இந்த ஒரு வருட காலத்தில் அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரியான அற்புதங்கள் நடக்க போகுது, அவங்க என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். என்ன மாதிரி மெத்தடில் அதை பார்க்க போகிறோம், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ இது வந்து கந்த சஷ்டி எல்லாரும் விரதம் இருக்கிறாங்க. சில பேர் விரதம் இல்லைனாலும் முருகரை மனசில் நினச்சிக்கிட்டு வேண்டுதல் கண்டிப்பாக செய்வாங்க, வைப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் அப்போ முருகருடைய ஃபாலோவர்ஸ், முருகருடைய தன் உயிராக நினைக்கிற எல்லாருக்குமே இந்த சஷ்டிலேருந்து அடுத்த சஷ்டி வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விஷயங்கள், மாற்றங்கள் என்னவா இருக்க போகிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாற்றங்களுக்கோ அந்த நன்மைகளுக்கோ இவங்க எந்த விஷயத்தை தவிர்க்கலாம், எதை வந்து இவங்க கையில் எடுக்கலாம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ப்ளஸ் எல்லாருக்கும் பிடிச்ச முருகர் மெசேஜும் நம்ம வந்து அடிஷ்னலாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முருகர் மெசேஜ் பார்த்துட்டு ஸோ இவங்களுக்கான ஒரு பரிகாரம், இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் எல்லாரும் பரிகாரம் தான் தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான பரிகாரங்கள், அது எல்லாருக்கும் தேவையான சிம்பிளான ஒரு ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள், முருகர் என்ன பரிகாரம் கொடுக்குறாரு அப்படின்றதையும் நம்ம 12 ராசிக்கும் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம்.
12 ராசிக்காரங்களுக்கும் கந்த சஷ்டி ஸ்பெஷல். அதாவது இந்த கந்த சஷ்டியிலேருந்து அடுத்த கந்த சஷ்டி வரைக்கும் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுங்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் கடக ராசிக்காரங்க அவங்களுக்கு இந்த ஒரு வருட காலம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லுங்கள்.
ஸோ கடகராசி உங்களுக்கான கார்ட்ஸ். கடகராசிக்கு அடுத்த ஒரு வருட காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பணம் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு இருக்கு. சில லாப நஷ்டங்கள் ஏற்படலாம். அதில் வந்து லாபம் ஏற்படும் போது பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. நஷ்டம் ஏற்பட்டதுன்னா அப்போவே எல்லாம் போச்சுன்னு உட்காந்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு போகக்கூடாது. இது எங்கே மேற்கொண்டு அதிகமாக இது நடக்கும் அப்படின்னும் போது நிறைய எப்போ பார்த்தாலும் யாரோட சேர்ந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறது, அவங்களுடைய விஷயங்களை மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுறது, ஸோ ஒரு பவுண்ட்ரிஸ் இல்லாமல் பழகிறது, இதெல்லாம் வந்து குறைச்சிக்கணும். ஏன்னா இதெல்லாம் இருக்கும் போது அவங்களுக்கு இது பணம் ரீதியான பிரச்சனைகள் வந்து உருவாகும். அது அவங்களுக்கு ஒரு நல்ல லெசனை கொடுத்தாலுமே பட் அந்த டைம் அவங்க வந்து ரொம்ப உடஞ்சி போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் உருவாகும். ஆல்ரெடி அப்படியெல்லாம் நடந்திருக்கேன் என் லைஃப்பில், மற்றவங்களை நம்பி ஏமாந்துட்டேன், பணம் ரீதியாக எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, லாஸ் ஆகிருக்கேன், ஸோ ரொம்ப நான் ஒரு டவுனில் தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் வரக்கூடிய அடுத்த ஒரு வருடம் வந்து அவங்க தனித்து இருந்து அவங்களோட வேலைகளை கரெக்டாக செஞ்சாங்கன்னா ஸோ இந்த பண ரீதியான விஷயங்களில் அவங்க முறியடிச்சலாம். அந்த கடன் அந்த மாதிரி பிரச்சனைகளை முறியடிக்கலாம். அதை முறியடிக்கிறதுக்கான ஒரு வழிவகைகளும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வருட காலத்தில் அவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, உண்மையான நன்மை தரக்கூடிய ஒரு கொலாபரேஷனும் ஆப்பர்ச்சுனிட்டியோ அவங்களுக்கு வந்து வரும். இப்போ வெளியூர் வெளிநாடு சார்ந்த வேலைகள் வந்து ட்ரை பண்ணுறாங்க, அங்கேயே செட்டில் ஆகணும்னு நினைக்கிற அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி இவங்களோட சர்க்கிளில் இருக்க எல்லாரையும் அவங்க கட் பண்ணாதான் அவங்களுக்கு அந்த நல்லதெல்லாம் நடக்கும். ஏன்னா கூட இருக்கிறவங்களால அவங்களுக்கு நிறைய நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும் எப்போவுமே. ஸோ அதனால் இதெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லது. அப்படி குறைச்சாங்கன்னா தான் அடுத்த ஒரு வருடம் அவங்களுக்கு பெஸ்ட்டான வருடமாக இருக்கும்.
கண்டிப்பாக அதே மாதிரி பண பிரச்சனைகள் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கூட இருக்கவங்கனால பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களெல்லாம் இக்னோர் பண்ணணும். வெளிநாடுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் பிரகாசமாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ நீங்கள் சொன்ன ஒரு விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை விடணும் அப்படின்னா எந்த மாதிரியான விஷயத்தை விடணும்?
ஸோ இவங்க விடணுன்றது வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாருக்கும் நேர்மையாக இருக்கணும், எல்லாருக்கும் நம்ம வந்து லாயலாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, பேலன்ஸ்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுதான் இவங்களுக்கு பிரச்சனையே கொடுக்கும். உண்மையாக இருக்கணும்னு நினைக்கும் போது தான் பிரச்சனை கொடுக்கும். நேர்மையாக ஒரு விஷயத்தை எடுத்து செய்யும் போது தான் பிரச்சனை கொடுக்கும். சில சூட்சுமங்கள் இருக்குது, அதை வந்து இவங்க ஃபாலோ பண்ணலாம். ஆனால் அதை ஃபாலோ பண்ண மாட்டேன், நான் வந்து அவங்களும் நல்லா இருக்கணும், நன்மை கிடைக்கணும், எனக்கும் நன்மை கிடைக்கணும் அப்படின்னு பார்த்து செய்கிற சில விஷயங்கள் தான் கூட இருக்கவங்களே அவங்கள டவுன் பண்ணி விட்டுட்டு போயிடுவாங்க, ஏமாற்றிட்டு போகிறது. ஸோ இனிமேல் அந்த விஷயங்களில் கொஞ்சம் நெளிவு சுழிவோடு இருக்கணும். ரொம்ப நேர்மையாக இருக்கிறது, ரொம்ப வந்து லாயலாக இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா அப்போ தான் இவங்களுக்கு அந்த சில விஷயம் புரிய வரும். இல்லை கண்மூடித்தனமாக நம்பிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கண்மூடித்தனமான நம்பிக்கையை விடுறது நல்லது.
கண்டிப்பாக கண்மூடித்தனமாக நம்புறது அவங்களுக்கு பெரிய ஆபத்தை கொடுக்கும். அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய விஷயத்தை இக்னோர் பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. இவங்க புதுசாக ஒரு விஷயத்தை தொடங்கணும் அப்படின்னா எதை தொடங்கணும்?
ஸோ என்ன தொடங்கணும்னா இவங்க வந்து வழிபாடுகள் செய்கிறத தொடங்கணும். ஸோ இஷ்ட தெய்வ வழிபாடாக இருக்கட்டும், குலதெய்வ வழிபாடாக இருக்கட்டும். சில பேர் குலதெய்வ வழிபாடே செய்யாமல் இருப்பாங்க ரொம்ப நாள். அப்போ அவங்கெல்லாம் குலதெய்வ வழிபாடு வந்து செய்யணும், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யணும். ஆன்மீக ரீதியாக சில விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கணும். அதை செஞ்சாங்கன்னா மற்றபடி இவங்களுக்கு மனுஷங்க சப்போர்ட் இருக்குதோ இல்லையோ, தெய்வங்களுடைய சப்போர்ட் இருக்கும். அது அவங்கள சரியான பாதையை நோக்கி கொண்டு போகும்.
இவங்க ஸ்பிரிச்சுவலாக கனெக்ட் ஆனாங்க மட்டும்தான் இவங்க வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும்னு சொல்கிறீங்க. ஸோ அந்த வகையில் முருகன் இந்த கடகராசிக்காரங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாரு?
கடகராசி உங்களுக்கான முருகர் மெசேஜ்.
ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுக்கு கண்டிப்பாக வெளியிலேருந்து நல்ல ஒரு வாய்ப்பு வரும். வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து வாய்ப்பு வரும். அப்போ வந்து கொஞ்சம் ஹெசிடேட் ஆவாங்க, நம்ம போகலாமா, நம்மளுக்கு எல்லாமே புதுசாக இருக்கே, நல்லா இருக்குமா அப்படின்றது. முருகர் தரக்கூடியது, நீ அதுக்காகலாம் பயப்பட வேணாம், நீங்கள் எந்த தேசம் எந்த இடத்துக்கு போனாலும் நான் அங்கே இருப்பேன், நான் உன்னை அங்கே வழி நடத்துவேன், நீ எதை பற்றியும் பயப்படாமல் உன்னுடைய வரக்கூடிய வாய்ப்புகளை நீ பயன்படுத்திக்கணும் அப்படின்ற ஒன்றும். அண்ட் இவங்களுடைய குறி தவறாமல் இருக்கணும்னா அதுக்கு இவங்க எய்ம் பண்ண அந்த இலக்கு சரியாக இருக்கணும். அப்போ இலக்கு தப்பாக இருந்தனால தான் இத்தனை நாள் குறி தப்பாக போயிருக்கு. அப்போ இனிமேலாவது அந்த இலக்கை சரியாக வைங்க, உங்களுடைய குறி கரெக்டாக அங்கே வந்து ஹோல்ட் ஆகும். ஸோ அதுதான் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை அதுதான் நிர்ணயிக்கும். இனிமேல் அந்த மாதிரி நீங்கள் எதுக்கு ஆசைப்படுறீங்க, எதுக்கு வந்து எய்ம் பண்ணுறீங்க, அதை கரெக்டாக இருக்கா அப்படின்றது பார்க்கணும். ஸோ அதை ரீகன்சிடர் பண்ணணும், அதை சரி பண்ணுங்க முதல்ல அப்படின்றது முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
கண்டிப்பாக அதாவது ஒரு சரியான ஒரு டார்கெட்டை செட் பண்ணிட்டு தான் அவங்க பயணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த முருகன் சொல்லியிருக்காரு. ஸோ இவங்க வாழ்க்கையில் ஒரு நன்மைகள் நடக்கணும் அப்படின்னா, எல்லாமே பாசிட்டிவாக மாறணும் அப்படின்னா இவங்களுக்கான பரிகாரம் என்ன கொடுக்குறாரு முருகன்?
ஸோ இவங்க வந்து பரிகாரம்ன்ற போது ப்ராக்டிக்கல் பரிகாரமாக நம்ம பார்க்கும்போது, ப்ராக்டிக்கலாக இவங்க செய்யக்கூடிய ஒன்றா பார்க்கும்போது மயில், முருகருடைய வாகனமான மயில் தொகை வந்து வீட்டில் வச்சுக்கிறது, மயில் சம்மந்தமான விஷயங்கள் செய்கிறது, அதை தாராளமாக செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் முருகருடைய ஒரு மந்திரத்தை அவங்க உச்சரிக்கணும், வேல் வேல் வெற்றிவேல். ஸோ இந்த மந்திரத்தை அடிக்கடி மனசில் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். தியானம் பண்ணும் போது உச்சரிக்கலாம், பூஜை டைமில் கூட உச்சரிக்கலாம். இந்த மந்திரம் வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து கொடுக்கும். அந்த இலக்கு, சரியான இலக்கையும் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்த ஒரு பரிகாரமாக எடுத்து செஞ்சாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்றது தான் அவங்களுக்கான ஒரு பரிகாரமாக இருக்குது.
சரியான ஒரு டார்கெட்டை செட் பண்ணுறதுக்கு வேல் வேல் வெற்றி வேல் அப்படிங்கிற ஒரு மந்திரம் தான் உங்களுக்கு துணை நிற்க போகுதுன்னு சொல்லியிருக்கீங்க. கடகராசிக்காரங்க அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நம்பலாம். 2025ஓட கந்த சஷ்டியில் இருந்து 2026 கந்த சஷ்டி வரைக்கும், அதாவது 12 ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் எப்படிலாம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை எப்படி அமைய போகுது, அவங்க எதை எதை விஷயங்கள்லாம் வந்து இக்னோர் பண்ணணும், எதை புதுசாக துவங்கணும், முருகர் வந்து அவங்களுக்கு என்ன ஸ்பெஷலான மெசேஜ் அவங்களுக்கு கொடுத்துருக்காரு, ஸோ அதை எப்படி ஃபாலோ பண்ணணும், அதே மாதிரி முருகன் கொடுத்த பரிகாரமாக இருக்கட்டும், அந்த பரிகாரத்தை அவங்க எப்படி முறையாக செய்யணும், அதுவும் சில வாழ்க்கையோ ஒன்றி போன பரிகாரமாகவே அதை எப்படி அவங்க செய்கிறது, அதனால் அவங்க வாழ்க்கை எப்படிலாம் மாறப்போகுது அப்படிங்கிற சொல்லி ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. 12 ராசிக்காரங்களும் இதை வந்து டீட்டெயிலாக பார்த்துருப்பாங்க. ஸோ இதை வச்சு அவங்க வாழ்க்கையை வந்து பயனடைய போகுது. ஸோ அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அடைகிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்க போகுது அப்படிங்கிறத ஆணித்தரமாக நம்பலாம். இந்த 12 ராசிக்காரங்களும் நம்ம கொடுத்த இந்த வீடியோ முழுசாக பார்ப்பாங்க. ஸோ அவங்களோட இதை பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த வாழ்க்கையில் நடந்த அந்த பாசிட்டிவிட்டியாக இருக்கட்டும், அவங்க வாழ்க்கை எப்படி நடக்க போகிற, என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு என்ன எப்படி நகர்த்தி போக போகிறாங்களா இருக்கட்டும், ஸோ இது சார்ந்து அவங்க வந்து தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் கொடுக்குற விதத்தில் கமெண்ட்ஸ் கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்பலாம். நன்றி.
உங்க எல்லாருக்கும் நன்றி. நீங்க இந்த ஒரு பதிவை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா இந்த ஒரு முருகர் கைடன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நானும் நம்புறேன். ஸோ நீங்க இந்த கைடன்ஸை பார்த்ததுக்கு முருகருக்கு நன்றி சொல்லும் விதமா ஓம் ஆறுமுக நாயகனை போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாக நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோட.